நம்ம இன்றைக்கி வந்திருக்கிறது கோயம்புத்தூர் Ramanathapuram த்தில் இருக்கிற ஸ்ரீஜித் ஹோம் அப்ளையன்ஸ்னு ஒரு ஷாப்புக்கு தாங்க. இது வந்து ஒரு ஹேங்கருக்குன்னு சொல்லிட்டு எக்ஸ்க்ளூசிவான ஒரு ஷாப் தாங்க. நீங்களே நினைப்பீங்க ஹேங்கர்ஸ்க்குன்னே ஒரு ஷாப்பா அப்படின்னு சொல்லிட்டு. ஆமாங்க, ஹேங்கர்ஸ்க்குன்னே ஒரு ஷாப்புங்க. ஃபுல்லாக வந்து சூப்பர்பான கலெக்ஷன்ஸ் தாங்க. நம்ம அப்பார்ட்மெண்ட்ல இருக்கிறவங்களுக்கு துணியெல்லாம் காய போடுறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அப்போ அவங்களுக்கு தாங்க மெயினாக இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் தேவைப்படும். அப்போது உங்களுக்கு தெரிஞ்சவங்க இருந்துச்சுன்னா நீங்கள் ஷேர் பண்ணி விடலாங்க. நிறைய கலெக்ஷன்ஸுங்க. ஒவ்வொன்றும் வந்து இப்போ நம்ம சாதா ஒரு இண்டிவிஜுவல் வீட்டில் இருந்தாலும் கூட துணி காய போடுறதுக்கெல்லாம் கொஞ்சம் பிரச்சனை இருந்துச்சுன்னா இந்த மாதிரி ஐட்டம்ஸ் எல்லாம் நம்ம வாங்கி வைக்கலாம். வணக்கங்க சார்.
வணக்கங்க மேடம்.
சார், நம்ம ப்ராடக்ட் பற்றி சொல்லுங்கள், லொக்கேஷன் என்னன்னு சொல்லுங்கள்.
நம்ம ப்ராடக்ட் வந்து பார்த்தீங்கன்னாங்க மேடம், இந்த துணி காய போடுற ஐட்டம் பூரா நாங்கள் மேனுஃபேக்சரிங் பண்ணுறோங்க.
ஓகேண்ணா.
இது வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் அப்பார்ட்மெண்ட்டில், ஹாஸ்டலில், ஹாஸ்பிட்டலில், ஸ்கூல், காலேஜ் எல்லா இடத்துலையுமே நாங்கள் வந்து ஃபிட் பண்ணி கொடுக்குறோங்க.
ஓகே.
இது வந்து பார்த்தீங்கன்னாங்க ஒரு பால்கனியில், சின்ன பால்கனியாக இருந்தாலும் அந்த இடத்துல வந்து நாங்கள் மேலே வந்து சீலிங்கில் ஃபிட் பண்ணி கொடுத்துட்றோம்.
ஓகே.
ஃப்ளோரில் வைக்கிற மாதிரி ஸ்டாண்ட் இருக்குது, வாலில் மாட்டுற மாதிரி இருக்குதுங்க.
ஓகே.
டிஃப்ரெண்ட் மாடல் நிறைய இருக்குதுங்க துணி காய போடுறதுக்கு.
ஓகே.
இது வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் கடை நேம் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ரீஜித் ஹோம் அப்ளைன்ஸுங்க.
ஓகேண்ணா.
இது வந்து Ramanathapuram கோயம்புத்தூரில் வந்து இருக்குதுங்க.
ஓகே.
sowripalayam pirivu road லைங்க, காமராஜர் சிலைக்கு பக்கத்தில் இருக்குதுங்க.
ஓகேங்க.
இது வந்து துணிக்காய போடுற ஐட்டம் வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் பதினஞ்சு வருஷமாக இதே இடத்துல நாங்கள் வந்து மேனுஃபேக்சரிங் பண்ணி சேல் பண்ணுறோம்.
பதினஞ்சு வருஷமா இருக்கீங்க. ஓகே.
ஆமாங்க ஆமாங்க. இது வந்து ப்ராடக்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் எஸ்எஸ்ல பண்ணுறோங்க.
ஓகே.
ரஸ்ட் ஆகாது. கஸ்டமர் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பொருள் நல்லா இருக்குதுன்னு தெரிஞ்சு நம்மக்கிட்ட வந்து இவ்வளோ நாளாக நாங்கள் இந்த இடத்துல வச்சிருக்கிறதுக்கு பொருள் நல்ல பொருளாக கொடுக்குறோம், தரமான பொருளாக கொடுக்கறதுனால எங்ககிட்ட வந்து கஸ்டமர் இந்த ரோட்லேயும் இந்த மாதிரி ஒரு ஷாப் இருக்குதுங்கிறது எல்லாத்துக்கும் கோயம்புத்தூர்ல தமிழ்நாடு ஃபுல்லாகவே தெரிஞ்சிருக்குதுங்க.
ஓகே.
இது வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே அதாவது ஆல் ஓவர் இந்தியா ஃபுல்லாகவே நாங்கள் சப்ளை கொடுக்குறோம்.
ஓகே.
எந்த ஊரில் ஃபிட்டிங் கேட்டாலும் எங்களோட ஆளுங்க இருக்கிறாங்க.
ஓ, எந்த ஊரில் வேணாலும் நீங்கள் பண்ணி கொடுத்துருவீங்க.
எந்த ஊரில் வேணாலும் நாங்கள் வந்து ஃபிட் பண்ணி கொடுத்துருவோம்.
Okay okay.
எல்லா இடத்துலையுமே எங்களோட டீம் வந்து இருக்குதுங்க.
ஓகேங்க.
நீங்கள் இப்போ கேரளாவில் ஒரு இடத்துல நாங்கள் ஃபிட் பண்ணணும்னு கேட்டாலும் பண்ணி கொடுக்குறோம்.
ஓ, கேரளாலும் பண்ணி கொடுக்குறீங்க.
பே ம் பெங்களூரில் கேட்டாலும், கர்நாடகா, ஆந்திரா, மும்பை எங்கே கேட்டாலும் பண்ணி கொடுக்குறோம்.
ஓகே. பண்ணி கொடுத்துருவீங்க. ஓகே.
எல்லா இடத்துலையுமே நாங்கள் ஆள் வச்சிருக்கிறோங்க.
சரி சரிங்க.
சரிங்க மேடம்.
ப்ராடக்ட்ஸ் பற்றி காமிச்சிக்கலாங்களா?
மேடம் இது வந்து வாலில் மாட்டுறதுங்க.
ஓகே.
இதுக்கு பேர் டவல் ராடுன்னு வச்சிருக்கிறோம்.
Towel rod.
ஆமாங்க.
Okay.
இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஃபோல்டபுள் பண்ணிக்கலாம்.
ஓகே.
வேணுங்கிறப்ப இப்படி எடுத்துக்கலாம். ஒரு பெட்ரூம்ல, பாத்ரூம்ல, ஹாஸ்டலு, ஹாஸ்பிட்டலு, ஹாஸ்பிட்டல்ல நல்ல யூஸ்ஃபுல்லா இருக்குங்க.
Use.
இது வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி துணி காய போட்டுட்டுங்க நைட் டைம் இந்த மாதிரி நம்ம ஃபோல்டபுள் பண்ணிக்கலாம்.
ஆமாங்க. ஃபோல்ட் பண்ணி வச்சுக்கலாம். ஓகே.
ஆமாங்க, ஒரு ரெண்டு இன்ச்சு தான் கேப் வருங்க. அந்த மாதிரி ஃபோல்டபுள் பண்ணிக்கலாங்க.
ஓகே.
இதை வந்து நம்ம ஓப்பன் பண்ணி விடும்போது பதினெட்டு இன்ச்சு கேப் வருங்க.
ஓகே.
இதுல வந்து நாலு லைன் துணி காய போட்டுக்கலாங்க. இதுல ரெண்டு அடி, மூணு அடி, நாலு அடி, அஞ்சு அடி வரைக்கும் நாங்க பண்ணி கொடுக்குறோம்.
சொல்லிட்டுங்களாங்க மேடம். இது இந்த அடுத்த ப்ராடக்ட் வந்து பாத்தீங்கன்னா இது எஸ்எஸ் ஜீரோ ஃபைவ்ங்கிற பேர் வச்சிருக்கிறோம். எலகன்ஸ் அப்படிங்கிற எலகன்ஸ்ங்கிற பேர் வச்சிருக்கிறோம்.
எலகன்ஸா. ஓகே
இது வந்து இந்த பால் செயின் இழுத்தா கீழே இறங்கி வருங்க.
ஓகே ஓகே
இதே பால் செயின் வந்து நம்ம இந்த பக்கம் இழுத்தோம்னா இது அப்படியே மேலே ஏறிக்கும்.
மேலே போயிடும்.
ஆமா, இது எந்த லெவல் விட்டாலும் அப்படியே நின்னுக்கும்.
ஓகே ஓகே சரி.
இது வந்து மெட்டீரியல் த்ரீ ஜீரோ ஃபோர் கிரேட்ல பண்றோங்க. இது ரஸ்ட் ஆகாது.
ஓகே.
இதுல வர்ற போல்ட்டு, நட்டு, வாசல் எல்லாமே எஸ்எஸ் த்ரீ ஜீரோ ஃபோர் கிரேடுங்க. இதுல வந்து பாத்தீங்கன்னா கியர் பாக்ஸ் வந்து அலுமினியத்துல பண்ணியிருக்கிறோம். இதுல வாமும் கியர் இருக்குதுங்க. இதுல எந்த லெவல்ல இழுத்தாலும் இல்ல எப்படி விட்டாலும் அதே லெவல்ல நின்னுக்கும். நம்ம வந்து இழுக்கிறதுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஸ்மூத்தா இருக்கும். ஆஹ் ஒரு வயசானவங்க, ஒரு குழந்தைங்க, எந்த மாதிரி இருக்கிறவங்களும் இது வந்து ஈஸியா யூஸ் பண்ணலாங்க.
அஞ்சடியிலேருந்து எட்டு அடி வரைக்கும்.
எட்டு அடி வரைக்கும் பண்றோங்க. இதுல வந்து பாத்தீங்கன்னா அஞ்சு லைன் இருக்குதுங்க. இதுலயே ஏழு லைன் இருக்குது.
ஓகே, கஸ்டமைசேஷன் இருக்கு இல்லைங்களா சார்?
இந்த ஏழு லைன், ஆமாங்க, ஏழு லைன் அந்த பக்கம் இருக்கு. அதை நான் உங்களுக்கு காட்டுறேன்.
ஓகே,
இது வந்து பாத்தீங்கன்னா நாலரை அடி கீழே இறங்கி வருங்க.
நாலரை அடி வரைக்கும் வந்துடும்.
ஆமாங்க, ஒரு லேடிஸ் வந்து அஞ்சு அடி ஹைட் இருக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க, ஒரு நாலரை அடி கீழே வந்து நிற்கும்.
ஓகே. ம் ஓகே,
அது ஈஸியா உங்களுக்கு துணி காய போட ஈஸியா இருக்கும்.
சரி.
மேடம், இந்த ப்ராடக்ட் அந்த பக்கம் வர மாதிரி அதே ப்ராடக்ட் தாங்க.
ம்
இது வந்து செவன் லைன் இருக்குங்க.
செவன் லைன். நம்ம ஃபர்ஸ்ட் பார்த்தது சார் ஃபைவ் லைன்ஸ் இருந்துச்சு.
ஆமாங்க, அது ஃபைவ் லைன், இது செவன் லைனுங்க.
ஓகே.
இது வந்து மேல பாருங்க, பாச்சனல் போட்டு பாத்தீங்களா? இது வந்து தனி வீட்டுல வந்து பாத்தீங்கன்னா சீலிங் பத்து அடி பதினோரு அடி ஹைட் இருக்கும்.
ஆமா ஆமா.
அதனால அந்த பாச்சனல் போட்டு அதுக்கு அடுத்து அந்த ப்ராடக்ட் நம்ம மாட்டி கொடுத்துட்றோம்.
சரி. ஓகே
அப்பதான் அந்த கீழே வந்து நாலு அடி வரும்போதுங்க ஒரு ஆறு அடி கீழே வந்துடும். அதே நாலு அடி உயரத்துல நிற்கும் போது லேடிஸ் காய போடுறது நல்லா இருக்கும்.
ஓகே.
அப்பார்ட்மெண்ட்னா டைரக்டா மாட்டி கொடுக்கலாம். தனி வீடுனா அந்த பாச்சனல் போட்டு மாட்டி கொடுக்கலாம். இதுவும் அதே மெட்டீரியல் தான் மேடம்.
சரி.
உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இதனோட ரேட் வந்து பாத்தீங்கன்னா ஏழாயிரத்தி ஐநூறு ரூபாயிலிருந்து பன்னெண்டாயிரம் வரைக்கும் பண்ணி.
ஸ்டார்டிங்.
ஆமாங்க, இது வந்து பாத்தீங்கன்னா அஞ்சு லைனு ஏழு லைனு லென்ஸ் வைஸ் ரேட் மாறும்.
இதுல வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வேணும் அப்படின்னு இருந்தா கூட நீங்க செஞ்சு கொடுத்துருவீங்களா?
எக்ஸ்ட்ரா வேணும்னா இன்னொரு ப்ராடக்ட் பக்கத்துல மாட்டிக்கணும்.
Okay okay. ஆ
இது அஞ்சு லைன் ஏழு லைன் மட்டும்தான் மேடம் வரும்.
நீங்க பண்றது. ஓகே.
ஆமாங்க, இதுலயே வந்து ரிமோட்ல பண்ணிருக்கிறோம் மேடம்.
ரிமோட்ல இருக்கீங்களா?
ஆமாங்க
ஓகே. இந்த ப்ராடக்டா சார்?
ஆமாங்க மேடம். மேடம் இந்த ரிமோட்ல வந்து பாத்தீங்கன்னா ஏ வழுத்துனா அப்படியே கீழே இறங்கி வருங்க. அப்படியே கீழே இறங்கி வருங்க.
ஓகே.
ஒரு இருபது செகண்ட்ல கீழே இறங்கி வந்துருங்க.
ஓ
இது அந்த பால் செயின் இருக்கிற மாடலே தாங்க. இதுல வந்து ரிமோட் பண்ணிருக்கோம்.
ஓகே ஓகே. சப்பல் ஸ்டாண்டா சார்?
ஆமாங்க மேடம். இது செப்பல் ஸ்டாண்டுங்க, புக்கு ரேக் பண்ணி அடுக்கி வச்சுக்கிறாங்க, பாத்திரம் கூட அடுக்கி வச்சுக்கிறாங்க.
ஓகே. மல்டி பர்பஸா யூஸ் பண்ணிக்கலாம்.
ஆமாங்க, நாங்க வந்து இது செப்பல் ஸ்டாண்டு தான் சேல் பண்ணிட்டு இருக்கிறோம்.
ஓகே ஓகே
இது ஆறு ரேக் ஏழு ரேக் எவ்வளவு ஹைட் வேணாலும் நான் பண்ணி கொடுக்கலாம்.
பண்ணி கொடுக்கலாம்.
எத்தனை ரேக் வேணாலும் வச்சு கொடுக்கலாங்க.
சரி.
மேனுஃபேக்சரிங்னால என்ன சைஸ் கேட்கறாங்களோ எப்படி இடத்துக்கு தகுந்த மாதிரி பண்ணி கொடுக்கலாம் மேடம்.
Customization available. Okay okay.
மேடம் இது பார்த்தீங்கன்னா இதுதான் வந்து நம்ம ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஹேங்கர் ஹேங்கர் வந்ததுங்க.
ஓகே.
இது வந்து பார்த்தீங்கன்னா இறக்கி விட்டா ஒரே ஒரு கயிறு இறக்கி விட்டா வந்துருங்க.
ஓ, இது ஸ்டீல் இல்லாம கயர்ல பண்ணியிருக்கீங்க.
ஆமா ஆமா, கயிறு இல்லைங்க.
ஓகே
இது இந்த பக்கம் போட்டா அந்த பக்கம் பேலன்ஸ் பண்ணி பண்ணி போடணுங்க.
ஓகே
அதனால நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒவ்வொரு பைப்பும் வந்து மேடம் இது வந்து முத முத வந்த ஹேங்கரே இதுதாங்க. இது வந்து பாத்தீங்கன்னா ஒரே ஒரு கயிறு எடுத்துட்டாங்க வந்து எங்களுக்கும் நம்ம இந்த பக்கம் திரும்பி போடலாங்க, இந்த பக்கம் போடலாம்.
ஓகே
போட்டு பேலன்ஸ் பண்ணி பேலன்ஸ் பண்ணி போடணும்.
ஓகே.
லேடிஸ் வந்து கொஞ்சம் சிரமப்படுற மாதிரி தெரியுதுங்க.
ஆமா
இது ஒரே ஒரு கயிறு ஃபுல் லோடு, துணி லோடு, ப்ராடக்ட் லோடு லோடு எல்லாமே நம்ம வந்து இழுக்கணுங்க.
ஆமா.
கையில ஒரே ஒரு கயிறு இழுத்து, ஒரு கயிறு தான் லேடிஸ் இழுத்து மாட்டணும்.
ஓகே
சப்போஸ் இது வந்து கம்ப்ளைண்ட் ஆச்சுன்னா கீழே விழுவோம். அந்த ஒரு ஒரு பைப் வந்து ரொம்ப நல்லா இருக்கும். இல்லை நான் வாடகை வீட்டில் இருக்கிறேன் இதே போதும்னா தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் பண்ணி கொடுக்குறோம்.
ஓகே.
இதே பண்ணிக்கலாம்.
ஆனா இதை விட கொஞ்சம் யூஸ்ஃபுல் பைப்பா தான் இருக்கும் இல்லைங்களா சார்?
ஆமாம் ஆமாம். இதுல வந்து பாத்தீங்கன்னா இந்த சிங்கிள் ராடு பியன்சான்னு சொன்னோம் இல்லைங்க, அதே மாடல்ல இது வந்து நாலு லைன் வருங்க.
ஆமா. ஓகே.
இதுலயே மூணு லைன் வரும்.
ஓ,
இது நாலு மூணு ஏழு லைனாவும் போட்டுக்கலாம், ஆறு நாலு பத்து லைனாவும் போட்டுக்கலாம், எப்படி வேணாலும் பண்ணலாங்க.
இந்த இது மட்டும் இதுல.
ஆ இதுல எல்லாமே இந்த செட்டா வருங்க.
ஓகே.
ஆ வருங்க. மேல பாருங்க நாலு லைனு. இது அதே மாதிரி ஒரு பைப் இறக்கி விட்டா கீழே வருங்க, ஒரு பைப் அதே மாதிரி மேலே ஏற்றி விட்டுக்கலாம்.
ஓகே.
இது வந்து பாருங்க மேல சீலிங் இல்லாதவங்களுக்கு கேண்டில் போட்டு வால்ல மாட்டி கொடுக்குறோம்.
ஓ, வால் மவுண்டிங்.
அதே ப்ராடக்ட் தான் வால்ல மாட்டி கொடுக்குறோம்.
ஓகே,
அந்த எக்ஸஸும் அதே மாதிரி தாங்க. அந்த எலகன்ஸ்ன்னு சொன்ன ப்ராடக்ட்டும் இந்த மாதிரி கேண்டில் ஒர்க் போட்டு இதே மாதிரி மாட்டி கொடுப்போம்.
பண்ணி கொடுத்துக்கலாம்.
சப்போஸ் ஒரு காம்பவுண்ட் வால்ல வீட்டுல வந்து பாத்தீங்கன்னா மொட்டை மாடியில அங்க பாத்தீங்கன்னா செட்டு மாதிரி போட்டிருப்பாங்க. அதுல அந்த ரூம் ஹெட் ரூம் வரும். அந்த ரூம்ல அந்த ஹெட் ரூம் செவத்துல இந்த மாதிரி எதுல வேணாலும் இந்த மாதிரி கேண்டில் ஒர்க் போட்டு மாட்டி கொடுக்கலாம். பாத்தீங்கன்னா இந்த மாதிரி நம்ம கையில சுத்துனாங்க கீழே இறங்கி வரும்.
ஓ,
இதுல வந்து ஒரு ப்ராடக்ட்டுக்கு ரெண்டே ரெண்டு பைப் தான் வருங்க. இந்த மாதிரி நம்ம சுத்திக்கலாங்க. இதே மாதிரி நம்ம சுத்தினா மேலே ஏறிக்கும்.
இது அந்த ரெண்டு மட்டும்தான்.
ஆமாங்க, ரெண்டு நாலு ஆறு இப்படி எப்படி வேணாலும் அது போட்டுக்கலாங்க.
ஓகே ஓகே.
அடுத்த ப்ராடக்ட் வந்து பாத்தீங்கன்னா இது ஒரு பாக்ஸ் மாதிரி இருக்கும்.
ஆமா,
இதை வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஓபன் பண்ணா இதுக்குள்ள நம்ம வந்து ஹேங்கர் இருக்குங்க. இதை நம்ம ஆமாங்க இந்த மாதிரி இதை ஓபன் பண்ணீங்க இது பாருங்க, இதுல வந்து இதுல லாக் பண்ணிக்கலாங்க.
ஃபுல்லா ஹேங்கர் இருக்கு. ஓகே, லாக் பண்றது.
லாக் பண்ணிக்கலாங்க. இதுவும் அதே மாதிரி இந்த சைடு லாக் பண்ணிக்கலாம்.
ஓகே
இது லாக் பண்ணிட்டோம்னா இது வந்து ப்ராடக்ட் வந்து செவுத்தோட ஒட்டுற மாதிரி இருக்கும். ஒரு பசங்க ஹாஸ்டலு, லேடிஸ் ஹாஸ்டலு, ஒரு ஹாஸ்பிட்டல் எதுக்கு வேணாலும் பண்ணலாங்க.
ஓகே.
ஒரு வீட்டுல காம்பவுண்ட் வால்ல மாட்டிடலாம்.
ம்.
வேணுங்கிறப்ப இந்த இன்னர்ஸ் இதெல்லாம் வெயில்ல காயணும் அப்படின்னா வெயில்ல காய போட்டுக்கலாம்.
ஓகே
இல்லை எனக்கு உள்ளேயே இடம் இருக்குன்னா உள்ள போட்டுக்கலாங்க. இந்த மாதிரி ப்ராடக்ட் இது. இதை வந்து பாத்தீங்கன்னா இதை அப்படியே எடுத்து விட்டுட்டுங்க.
ஓகே.
இப்போ வந்து லாக் பண்ண முடியுங்க.
ஆ,
அதுல இதுல வந்து பாருங்க, இதுல லாக் இருக்கும். இதை வந்து இப்படி எடுத்து விட்டுட்டு
அப்படியே உள்ள வச்சு.
ஓப்பன் உங்களுக்கு தெரியாது அந்த மாதிரி.
ஹேங்கர்னே தெரியாது. இது என்ன ப்ரைஸ் வரும் சார்?
இது வந்து த்ரீ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் வருதுங்க madam.
Three thousand five hundred தான்.
ஆமாங்க. இதனோட டோட்டல் வெயிட் எட்டு கிலோ வருங்க.
எட்டு கிலோ.
ஆமாங்க. இது குவாலிட்டி இருக்கும். ஆன்லைன்ல கம்மியா இருக்கு, ஒரு ரெண்டாயிரம் ரூபாய்க்கு இருக்கு, அப்படி ரெண்டாயிரத்தி ஐநூறுக்கு இருக்குதுன்னா குவாலிட்டி அந்த அளவுக்கு தான் இருக்கும். இதுல வந்து பவுடர் கோட்டிங் செவன் ப்ராசஸ்ல போடுறோம். எல்லாமே லேசர் கட்டிங்ல போடுறோம்.
ஓகே
இதுல அதே மாதிரிங்க இது வந்து பாத்தீங்கன்னா லைஃப் வருங்க.
ஓகே.
வெயிட் இருக்கு அந்த அளவுக்கு. நம்ம அடுத்த ப்ராடக்ட் வந்து பட்டர்ஃப்ளை ஸ்டாண்டுங்க. Butterfly, ஆமாங்க, பட்டர்ஃப்ளைலயே பவுடர் கோட்டிங்.
butterfly.
ஆமாங்க, பவுடர் கோட்டிங்னா உங்களுக்கு செவன் ப்ராசஸ், அந்த குவாலிட்டி, இந்த சைனிங்கு, இதுல வந்து பவுடர்னோட காஸ்ட் அதிகம். இந்த நம்ம காருக்கெல்லாம் அடிக்கிற பெயிண்ட் வந்து பாத்தீங்கன்னா இதுக்கு நாங்கள் பண்ணியிருக்கிறோம். லைஃப் வருங்க, லைஃப் வரும். இப்போ நீங்க ஒரு சாவி கொத்தே போட்டு நம்ம கேடுறோம்னு வச்சுக்கோங்க, கிராச்சஸ் ஆகாது.
ஓ
எப்படி கேட்டாலும் கிராச்சஸ் ஆகாது.
ஓகே, நல்ல குவாலிட்டியான ப்ராடக்ட் தான்.
அந்த பவுடர் உறிஞ்சு வராது, உறிஞ்சு வராது.
ஓகே,
அந்த மாதிரி குவாலிட்டியை பண்ணியிருக்கிறோம். இது வந்து தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரட் வருங்க.
அவ்வளோதான்.
ஆமாங்க. இதே வந்து இதுலயே எஸ்எஸ் மெட்டீரியலையும் பண்ணியிருக்கிறோங்க.
ஸ்டீலில் இருக்கு. ஓகே,
இது அதே பட்டர்ஃப்ளை தாங்க, எஸ்எஸ் மெட்டீரியல் பண்ணியிருக்கிறோம். இது வந்து பத்து வருஷம் வாரண்டி இருக்குங்க.
பத்து வருஷம் வரேன். ஓகே,
ஆமா, இதுல எந்த கம்ப்ளைண்ட்ஸும் வராது. இந்த மாதிரி எடுத்துட்டீங்க, இந்த மாதிரி ஃபோல்டபுள் பண்ணிக்கலாங்க.
ஃபோல்ட் பண்ணி கூட வச்சுக்கலாம்.
ஃபோல்டு பண்ணி இப்படி வச்சுக்கலாம் இந்த மாதிரி.
ஓகே,
அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா
நம்ம நெக்ஸ்ட் என்ன பார்க்க போறோம் மேம்?
இது வாலன்சா மாடல் மேம். இது வந்து பார்த்தீங்கன்னா வால்ல ஃபிக்ஸ் பண்ணுறது.
ஓகே,
இது வந்து செவன் லைன்ஸ் இருக்குது மேடம். இது செவன் லைன்ஸு, அதே இதில் வந்து ஃபைவ் லைன்ஸு, அதே இது வந்து த்ரீ லைன்ஸ் மேடம்.
த்ரீ லைன்ஸ்.
இது வந்து பார்த்தீங்கன்னா த்ரீ மூணு லைனுமே இருக்குதுங்க மேடம்.
இது செவனு ஃபைவ் த்ரீ அந்த மாதிரி. ஓகே ஓகேங்க.
இது வந்து ரெண்டு அடியிலேருந்து அஞ்சு அடி வரைக்கும் போட்டுக்கலாங்க மேடம்.
ரெண்டு அடியிலிருந்து அஞ்சு அடி வரைக்கும்.
பால்கனியோட சைஸு என்னவோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம போட்டுக்கலாம்.
சரி சரி.
சிரிக்க வச்சுட்டாங்க மேம் கடைசியில். மேடம் இதே அதில் வந்துட்டு லீஃப் மாடல்னு சொல்லுவோம் மேடம்.
Leaf model.
ஆமாம், லீஃப் model.
Okay
இது வந்து என்னன்னா ஆன்லைனில் ரேட் கம்மியாக இருக்குது, உங்களுக்கு என்ன ரேட்டு ஜாஸ்தியாக இருக்குது அப்படிங்கிறவங்களுக்கு இந்த model பண்ணியிருக்கோம்.
okay okay.
இது பாருங்க, இந்த அளவுக்கு ஷேக் ஆகுதுங்களா?
ஆமாம்
நம்மளுக்கு பாருங்க, இந்த அளவுக்கு ஷேக்கே ஆகாது, தெரியுதா?
ஆமாம் ஆமாம்.
நம்ம அந்த கொஞ்சம் ஆட்டினா தான் ஆடுமே ஒழிஞ்சு இந்த இந்த அளவுக்கு ஷேக் ஆகாதுங்க மேடம்.
ஆட்டினா தான் ஆடும். ஓகே, ஷேக் ஆகாது. ஓகே,
அதனால இப்போ ரேட்டு கம்மியாக கேட்குறவங்களுக்கு அது அதுவும் நம்ம கிட்ட இருக்குது அப்படின்ட்டு.
அது கொடுத்துருவீங்க. இருக்கு.
ஆனால் நாம ப்ரிஃபர் பண்றது, ஆமா, நாம வந்து ப்ரிஃபர் பண்றது இந்த மாடல் தான் மேடம்.
ஆனால் இது வந்து கொஞ்சம் கூட நல்ல குவாலிட்டியாக இருக்கும் இல்லைங்களா? ஓகே. இந்த ப்ரைஸ் என்ன வரும் மேம்?
இது ஒரு டூ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட்ல இருந்து ஒரு ஃபைவ் தௌசண்ட் வரைக்கும் இருக்குங்க மேடம்.
இந்த லைன்ஸ்ல டிஃப்ரென்ஸ் வரும் இல்லைங்களா?
ஆமா, லைன்ஸ்ல டிஃபரன்ஸ் வரும், சைஸ்ல டிஃபரன்ஸ் வரும், அதுவும் வரும்.
சைஸ்ல டிஃப்ரென்ஸ் வரும். அப்போ ப்ரைஸ் டிஃப்ரென்ஸும் இருக்கும்.
ஆமா, மேக்ஸிமம் ஃபைவ் வீக்ல செவன் லைன்ஸ் வரைக்கும் போட்டுருக்காங்க மேடம்.
ஓகே,
அடுத்த ப்ராடக்ட் வந்து எக்ஸ் மாடல்னு சொல்லுவோம் மேடம். இதை X model.
என்ன model?
ஏன்னா இது X டைப்ல இருக்கு பாருங்க.
X model. X ஷேப்ல இருக்கறனால X model.
ஆஹ் இது எக்ஸ் டைப்ல இருக்கனால இது எக்ஸ் மாடல்.
Okay okay ஓகே.
இது அந்த பட்டர்ஃப்ளை மாதிரி தான், நம்ம ஃபோல்டு பண்ணிக்கலாம்.
ஓ
இது லாக் எடுத்துட்டோம்னா ஃபோல்ட் ஆயிடும்.
சொல்றேன்.
இது எடுத்து லாக் போட்டுக்கலாம். இது வந்து இந்த ட்ரைங் லென்த் வந்து முப்பது இன்ச்சுக்கு மேடம். அதுல இது வந்து நாற்பது இன்ச்சு இருக்குது. இது வந்து பெருசு.
நாற்பது இன்ச்சு. ஓகே,
எனக்கு இது பத்தாது அப்படிங்கிறவங்களுக்கு இந்த பெருசு போட்டுக்கலாம்.
பெருசு யூஸ் பண்ணிக்கலாம்.
அதுல இது வந்து இருபது, ஆமா இருபது இன்ச்சு இருக்குது மேடம்.
சின்னதும் இருக்கு. ஓகே,
எந்த சைஸ் வேணுமோ அதை நம்ம எடுத்துக்கலாம்.
ஓகே.
அடுத்த ப்ராடக்ட் வந்து கோட் ஹேங்கர்னு சொல்லுவாங்க மேடம்.
என்ன பேர் மேம்?
கோட் ஹேங்கர். இந்த கோட்டு, ஷர்ட்டு இதெல்லாம் மாட்டுறதுனால இது வந்து நமக்கு வீட்டில் எல்லாத்துக்குமே யூஸ் மேடம்.
கோ ஓகே ஓகே ஓகே.
ஹேண்ட் பேக்ஸ் மாட்டிக்கலாம், மாஸ்க் மாட்டிக்கலாம், எது வேணாலும் மாட்டிக்கலாம். நம்ம ஒரு ஓரமா நம்ம வச்சிட்டோம்னா உங்களுக்கு எந்த டிஸ்டர்பன்ஸும் இருக்காது.
வேண்டாம்.
சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா கஸ்டமைஸ்ல பண்ணிக்கலாம் மேடம்.
ஓகேங்க.
ஸ்டாண்டர்ட் சைஸ் நம்ம இதை போட்டுட்டு இருக்கோம். இல்லை எனக்கு ஹைட்டு ரொம்ப ஜாஸ்தியா இருக்கு, ஹைட்டு கம்மியாக வேணும்னா நம்ம பண்ணிக்கலாம் மேடம்.
ஓகே.
அதே மாதிரி இந்த பால்ஸ் அப்படிதான். இதுல வந்து பாத்தீங்கன்னா இது பால்ஸ் இருக்கு மேடம்.
ம்.
இல்ல எனக்கு இவ்வளவு வேண்டாம், கம்மி பண்ணிக்கலாம் அப்படின்னா நம்ம அதுவும் பண்ணிக்கலாம்.
அதுவும் கம்மி.
இது இந்த ஸ்டாண்டு பேரு ஹெச் மாடல் ஸ்டாண்டுன்னு சொல்லுவோம் மேடம். அந்த காலத்துல எல்லாம் வுட்ல வச்சிருப்பாங்க இந்த துணி எல்லாம் மாட்டி வைக்கிறதுக்காண்டி.
H model. Okay
இப்ப நம்ம இதுல எஸ்எஸ்ல பண்ணி கொடுப்போம் மேடம். இதுல ஸ்கொயர் பைப்பும் இருக்கு, ரவுண்ட் பைப் இருந்தாலும் ரவுண்ட் பைப்பே பண்ணி கொடுக்குறோம். இது size லென்த்தும் ஹைட்டும் கஸ்டமைஸ்டு தாங்க.
okay
இது சிக்ஸ் ஃபீட் ஹைட்டு, ஃபோர் ஃபீட்ல லென்த்ல இருக்கும் மேடம்.
okay.
இதோட சின்ன சைஸ் வேணும்னாலும் நம்ம பண்ணிக்கலாம் மேடம்.
பண்ணிக்கலாம்.
இந்த ஸ்டாண்டு பேரு கீ ஸ்டாண்டுன்னு சொல்லுவாங்க.
டீயா?
Key key stand.
Okay.
நம்ம அந்த கார்மெண்ட் ஷோரூம்ல எல்லாம் ட்ரெஸ் எல்லாம் ஹேங் பண்ணி வைக்கிறதுக்கு இந்த ஸ்டாண்டு யூஸ் பண்ணுவாங்க மேடம்.
ஆமாம் ஆமாம். ஆ ஓகேங்க.
சேம் சைஸும் எல்லாம் கஸ்டமைஸ் தான்.
ஓகே.
ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல்ல கொடுக்குறோம். உங்களுக்கு என்ன சைஸ் வேணுமோ அந்த சைஸ்ல பண்ணிக்கலாம்.
அப்போ ஷாப் ஷாப்பு புதுசாக ஓப்பன் பண்ணுறவங்களும் உங்களை காண்டாக்ட் பண்ணிக்கலாம் இல்லைங்களா?
ஆ ஆமாங்க.
ஓகே.
இந்த ஸ்டாண்டு பேரு பதினஞ்சு லைன் ஸ்டாண்டுன்னு சொல்லுவோம் மேடம்.
என்ன ஸ்டாண்டு?
பதினைந்து லைன் ஸ்டாண்டு. இதுல மூணு ரேக் இருக்கும்.
பதினஞ்சு லைன். ஓகே.
ஒரு லைனுக்கு அஞ்சு லைனுனால பதினஞ்சு லைன் ஸ்டாண்டுன்னு சொல்லுவோம்.
ஓ, அஞ்சு அஞ்சு லைன்ஸ் கொடுத்துருக்கீங்க. ஓகே
உங்களுக்கு இது six feet height, four feet லென்த்ல வரும் மேடம். இது துணி காய போடுறதுக்கு அந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம்.
ஓகேங்க.
இது நம்ம வீல் வச்சு கொடுத்துருவோம் மேடம். நம்ம நார்மல் ஃப்ளோர்ல ஆஹ் நம்ம நார்மல் ஃப்ளோர்ல யூஸ் பண்றதுனா வீல் யூஸ் பண்ணிக்கலாம்.
ஓ, அப்போ எங்கே வேணாலும் கொண்டு போய்க்கலாம். ஓகே
இந்த கார்டன் ஏரியால எல்லாம் யூஸ் பண்ணோம்னா வீல் இல்லாம யூஸ் பண்ணிக்கலாம் மேடம்.
ஓகே. ஓ,
இதுல பத்து லைனே நம்ம பண்றோம். இந்த மாதிரி ரெண்டு ரேக் மட்டும் இருக்கும்.
பத்து லைன்.
இது வந்து ஒரு ரேக்குக்கு இன்னொரு ரேக்கு இடையில டூ ஃபீட் கேப் வரும் மேடம்.
ஓகே ஓகே
அதே பத்து லைன்னா உங்களுக்கு ஃபோர் ஃபீட் கேப் வர மாதிரி பண்ணிக்கலாம்.
ஓகே
பத்து லைன் ஸ்டாண்ட் இருக்கும் மேடம். ரெண்டு ரேக் வச்ச மாதிரி. இப்ப இதுல மூணு ரேக் இருக்குன்னா அதுல ரெண்டு ரேக் மட்டும் இருக்கும்.
ஓகே. ஆமாம், ரெண்டு ரேக் இருக்கிற மாதிரி. ஓகேங்க. இதோட ப்ரைஸ் என்ன வருங்க?
இது உங்களுக்கு த்ரீ ரேக் வச்சதுன்னா சிக்ஸ் தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் வரும் madam.
Six thousand four hundred.
Two hundred.
Two hundred. Okay.
அதே டென் லைன் ஸ்டாண்டுனா பத்து லைன் இருந்ததுன்னா ஐயாயிரத்தி ஐநூறு ரூபாய் வரும் மேடம்.